Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி பேசிய ஆ.ராசா பொது மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் தென் மாவட்டத்தில் எந்த தொகுதிக்குள்ளேயும் அவர் வர முடியாது. அதுக்கு வெள்ளாள சமுதாய மக்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணுவோம். இந்த ஆ.ராசாக்காக திமுக படும் தோல்வியை சந்தி முப்பாட்டன் என்று வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி பெருமையாக பேசுகின்ற சீமான் சிதம்பரம் பிள்ளை அவர்களை இழிவாக பேசிய ஆ.ராசாவை கண்டித்து இன்று வரை ஆர்ப்பாட்டமே வைக்கல.
எங்களுடைய சமூகத்தின் பேரை வந்து இன்னொரு சமூகத்துக்கு கொடுத்துட்டாங்கிற மாதிரி குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதன் காரணம் தான் அதிமுக வந்து தோல்வி அடைந்ததுக்கான காரணம் நினைக்கிறீங்களா?
வெள்ளாளர் சமுதாயத்தோட ஆதரவுனாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பறித்தது என்பது. ஆனால் ஆட்சியில் அமைந்ததிலிருந்து இந்த வெள்ளாளர் சமுதாயத்திற்கு துரோகத்தையும் இழப்பதற்கு உண்டான செயல் தான் திமுக செய்து கொண்டு வருகிறது. இதுல திமுக ஒண்ணுதான், அண்ணா திமுக எங்களை பொறுத்தவரை ஒண்ணுதான்.
எடப்பாடி அவர்கள் வந்து உங்களுடைய சமூகத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுப்பார்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு உண்டான கோரிக்கைக்கு செவி சாய்த்து உரிய அங்கீகாரம் கொடுத்தால் கண்டிப்பாக நாங்கள் அவர்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருப்போம்.
மற்ற கட்சிகள்ல வந்து உரிய அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் எங்களுக்கு உண்டான உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனா அவரும் எங்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக தான் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் தவிர இந்த தமிழ் கொடியை, இந்த தமிழர்களை வளர்ப்பதற்காக அவர் கட்சி நடத்துவது போல தெரியல. இந்த 40 தொகுதியில ஒரு தொகுதி கூட இந்த வெள்ளாளர் சமுதாயத்திற்கு என்று அவர் வேட்பாளர் அறிவிக்கவில்லை.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் நெல்லை பந்தல்ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுகவை சேர்ந்த ஆ.ராசா அவர்கள் வஉசி அவர்களை பற்றி அவர் வந்து பெரியாரிடம் வந்து வேலைக்காக வந்து கெஞ்சினார் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டார். அது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அதற்கு நிறைய கண்டனங்கள்லாம் இருந்துச்சு. வஉசி குறித்து ஆ.ராசா பேசிய பேச்சுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
முழுக்க முழுக்க ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக ஆ.ராசா பேசியிருக்கார். இந்த பேச்சு வந்து அவர் ஏதாட்டும் ஒரு விஷயத்தை பேசி தான் பிரபலமாகணும், தன்னோட பேச்சு வைரல் ஆகணும் என்ற எண்ணத்தில் தான் முழுக்க முழுக்க ஒவ்வொரு மேடையிலும் ஏதாவது ஒரு சமுதாயத்தை பற்றி இல்லாத ஏதாவது ஒரு சுதந்திரத்துக்காக போராடிய தலைவரை பற்றி தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் தற்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் பலமுறை கோரிக்கை வச்சிருக்கோம். இதை அவர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் முக்கியமாக ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி பேசிய ஆ. ராசா பொது மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியிலும் அவர் ஓட்டு கேட்க வர முடியாது. திமுக வெற்றிக்காண்டி அவர் வந்தால் அவர் எந்த தொகுதிக்கு வராரோ அந்த தொகுதியில் திமுக படும் தோல்வியை சந்திக்கும். இது ஒட்டுமொத்த வெள்ளாளர்களின் இளைஞர்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த velalar மக்களின் சார்பாக இந்த கண்டனத்தை நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். இப்போவுமே அவருடைய பேச்சுக்கு திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், மதுரை மாவட்டம், இன்று திருப்பூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்தில், கரூர் மாவட்டத்தில் கண்டனம் பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. 2 நாளுக்கு முன்னாடி திமுகவோட நாடாளுமன்ற தொகுதி பற்றிய விவாதங்களுக்கு ஆ. ராசா அவர்கள் மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க. என்னோட தலைமையில் ஆ. ராசாவின் காரை மறித்து கருப்பு கொடி காட்டி எங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஆ. ராசாவிற்கும் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிக்கிறோம். தேர்தலுக்கு முன்பு இன்னொரு 10 நாள் அவர் பொது மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் கண்டிப்பாக தென் மாவட்டத்தில் எந்த தொகுதிக்குள்ளேயும் அவர் வர முடியாது. அதுக்கு வெள்ளாள சமுதாய மக்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணுவோம். இந்த தேர்தலை இந்த ஆ. ராசாக்காக திமுக படும் தோல்வியை சந்திக்கும் என்பதை மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் வெள்ளாள மக்கள் சார்பாக நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
இல்லை, 2021 தேர்தலில் திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் அதிமுக மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் வந்து எங்களுடைய சமூகத்தின் பேரை வந்து இன்னொரு சமூகத்துக்கு கொடுத்துட்டாங்கங்கிற மாதிரி குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதன் காரணம் தான் அதிமுக வந்து தோல்வி அடைந்ததுக்கான காரணம் நினைக்கிறீங்களா?
கடந்த ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் velalar மக்களின் அடையாளமாக இருக்கின்ற வேளாளர் என்ற பெயரை எந்தவித ஒரு வெள்ளாள சமுதாய மக்களை கூப்பிட்டு எந்தவித ஒரு உரிய அங்கீகாரமும் ஒரு விசாரிக்கவும் ஒரு அவங்களோட கோரிக்கையும் எதுக்காண்டி இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு கூட கேட்காம பாரதிய ஜனதாவின் அழுத்தத்தின் பேரில் தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக அதிமுக இந்த வேளாளர் பெயரை பயன்படுத்தி ஒரு மசோதா வெளியிட்டாங்க. எங்க ஒட்டுமொத்த வெள்ளாள சமுதாய மக்களுடைய ஆதங்கமும் அந்த ஒரே காரணத்துக்காக கடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுத்தோம். அந்த கொடுத்த ஆதரவு காரணமாக தான் தென் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தக்க வச்சது. அதை வெள்ளாள முன்னேற்ற கழக கூட்டத்தில் திமுக அமைச்சர் KKS Ramachandran அவரே தன்னோட பதிவில் பேசியிருக்காங்க. velalar சமுதாயத்தோட ஆதரவுனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பறித்தது என்பது அது KKS அவர்களே சொல்லியிருக்காங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமையும் மறுதளிக்க முடியாது. ஆனால் ஆட்சியில் அமைந்ததிலிருந்து தொடர்ச்சியாக இந்த velalar சமுதாயத்திற்கு துரோகத்தையும் இந்த velalar சமுதாய மக்களின் நம்பிக்கையை தொடர்ச்சியாக இழப்பதற்கு உண்டான செயல் தான் இந்த திமுக செய்து கொண்டு வருகிறது.
எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பக்கத்தில் பாச்சலூர் கிராமத்தில் பிரித்திகா என்ற ஒரு பெண் குழந்தை அரசு பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டு இருக்கு. அரசு பள்ளிக்கூடம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயே அந்த பெண் குழந்தை உடல் எரிக்கப்பட்டு இறந்து விடுகிறது. இன்னைக்கு வர அந்த குழந்தைக்கு இழப்பீடோ, ஏன் அந்த குழந்தையை பெற்ற பெற்றோர்களுக்கு அந்த தொகுதி எம்எல்ஏவோ இல்லாட்டி அங்கே இருக்கின்ற அமைச்சரோ, ஏன் இதே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ ஒரு ஆறுதல் கூட சொல்லலை. இது இந்த வெள்ளாள சமுதாயம் என்பதனால இந்த திமுக அரசு புறக்கணிக்கிறதா என்பதுதான் எங்களோட மக்களுடைய ஆதங்கமா இருக்கு. இதே ஒரு அசம்பாவிதம் இதே போல வேற ஒரு சமுதாயத்துல நடந்திருந்தா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பட்டியல் சமூகத்தில் நடந்திருந்தா இன்னைக்கு திருமாவளவன் போயிருப்பாங்க, திருமாவளவன் போய் அந்த வீட்டை போய் பார்த்துருப்பாங்க, உடனே மீடியா ஃபுல்லுமே கவர் பண்ணியிருக்கும், அரசும் உடனே அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கியிருக்கும். ஏன்னா இந்த சமூகத்திற்குன்னு உரிய அங்கீகாரம் இல்லை, ஒரு பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளும் எங்களை புறக்கணிக்கிறது தான் எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதங்கம். சமீபத்தில் கூட ஒரு விஷயம் நடந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் தாளையத்தில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற 9ஆம் வகுப்பு மாணவிக்கு அந்த பள்ளிக்கூடம் முடிந்த நேரத்தில் ஆசிட் விழுந்து கண் பார்வை போயிருக்கு. இன்னும் வரை பெரிய அளவில் எந்த ஊடகமும் இதை வெளியிடலை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எந்த கட்சிக்காரனும் அந்த குழந்தைய போய் பார்க்கல. இன்னைக்கு வரை அந்த பள்ளிக்கூட நிர்வாகம், தலைமை ஆசிரியரோ ஆசிரியரோ அவங்கள வந்து அலக்களிக்காங்க. எந்த வித ஒரு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு இழப்பீடோ இல்லாட்டி ஒரு உரிய சிகிச்சைக்கோ உண்டான எந்த வித ஒரு சப்போர்ட்டும் பண்ணல. ஏன்னா அந்த velalar சமுதாயம். இதே வேற ஒரு சமுதாயம் இருந்தா அந்த பள்ளிக்கூடத்தை முற்றுகையிட்டிருப்பாங்க, அந்த பள்ளிக்கூடத்தை உள்ள புகுந்து ஆசிரியர் எல்லாமே மூட சொல்லி பண்ணியிருப்பாங்க. ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க சொல்லி இந்த அரசு, தமிழக அரசு, அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வாங்கன்னு ஒவ்வொரு மாணவர்களையும் கூப்பிடுதாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பதற்கு பள்ளி அறை இல்லை, லேப்ல தான் வச்சு சொல்லி கொடுக்காங்க. அப்ப இன்னைக்கு நடக்கின்ற அரசு எவ்வளவு ஒரு மெத்தன போக்கில், எவ்வளவு ஒரு பள்ளி கல்வித்துறை எவ்வளவு ஒரு கீழ்த்தரமா செயல்படுது என்பதுதான் எடுத்துக்காட்டு.
2021 தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக அரசு வந்து வெள்ளாளர்களுக்கு எதுவும் செய்யலைன்னு சொல்லும்போது வஉசி அவர்களோட நினைவு நாளை வந்து தியாக நாள் அப்படின்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தானே அறிவிச்சார். இந்த மாதிரி செயல்பாடுகளையும் செயல்படுறாங்க தானே திமுக.
அதாவது ஒவ்வொரு தலைவர்களுமே வஉசியோட தியாகத்தை கூறாமல், வஉசியை நினைவு கூறாமல், வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை நினைக்காமல் தேர்தலை எந்த அரசியல் கட்சியுமே சந்திக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு அரசியல் கட்சிக்காரங்கள் போட்டிருக்கின்ற வெள்ளை சட்டையாக இருக்கட்டும், தற்போது இருக்கின்ற காவல்துறை போட்டிருக்கின்ற காக்கி சட்டையாக இருக்கட்டும், நீதிமன்றத்தில் வாதாடுகின்ற வழக்கறிஞராக இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாரும் போட்டிருக்கானா அன்னைக்கு சுதந்திரத்துக்காக போராடிய அனைத்து சுதந்திர தலைவர்களும் நினைவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் தேர்தலை சந்திக்கிறாங்க. அதே போல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை தியாகத்தை போற்றுறாங்களே தவிர அவர்களுக்குன்னு உரிய அங்கீகாரம் எந்த அரசும் கொடுக்கல. தற்போது ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் கொடுக்கல. எடுத்துக்காட்டுக்கு ஒன்னே ஒன்று மட்டும், ஒட்டுமொத்த வெள்ளாள சமுதாயத்தோட மக்களின் கோரிக்கையா இந்த மீடியா முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களுக்கு நாங்கள் சமர்ப்பணம் செய்கிறோம். முத்துராமலிங்க தேவர்னு போடுகிறாங்க. அதே போல நம்ம அரசு கொடுக்கின்ற ஏழை பெண்களுக்கான மகப்பெரும் உதவி முத்துலட்சுமி ரெட்டின்னு போடுதாங்க. அதே போல திருமலை நாய்க்கர்னு போடுதாங்க. இந்த ரெட்டி, இந்த தேவர், இந்த நாய்க்கர் என்ற குடிப்பெயர் போடும்போது சாதி வெறி அவங்களுக்கு தெரியல. ஆனா ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை எந்த தலைவர்களுக்கு கடிதம் எழுதினாலும் அந்த கடிதத்துல வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்று அவருடைய முழு கையெழுத்து தான் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரோட பெயரை இன்னைக்கு எல்லாருமே வ.உ. சிதம்பரனார் சிதம்பரனார்னு தான் போடுறாங்க. ஏன் இங்க மட்டும் இந்த அரசுகளுக்கு ஜாதி வெறி கண்ணில் வருகிறதா? இந்த திராவிட கட்சிகளை உருவாக்குவதற்கு அன்று மூல காரணமாக இருந்த சமுதாயம் இந்த velalar சமுதாயம். ஆனால் இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த velalar சமுதாயத்தின் அங்கீகாரத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் இந்த திராவிட அரசுகள் தொடர்ந்து அழித்து கொண்டுதான் வராங்க. இதுல திமுக ஒண்ணுதான், அண்ணா திமுக எங்களை பொறுத்தவரை ஒண்ணுதான். எங்களுக்குன்னு உரிய அங்கீகாரம் பிரதிநிதித்துவம் எந்த அரசுமே கொடுக்கல. கட்டபொம்மன் ஆட்சியில கட்டபொம்மன் அமைச்சகத்துல முக்கியமான அமைச்சர் தானாபதி பிள்ளை. தானாபதி பிள்ளைக்கு இன்னைக்கு எந்த அரசியல் கட்சிகள் உரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கு? அதே போல் சிவகங்கை சீமையில முக்கியமான அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை. வேலு நாச்சியாரை உயிரை காப்பாற்றிலிருந்து மீண்டும் அந்த சிவகங்கை ஆட்சியை அமைப்பதற்கு எப்படி மருது சகோதரர்கள் மிகப்பெரிய ஒரு முக்கியமாக இருந்தார்களோ அதே போல் மறுக்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக தலைமை அமைச்சராக இருந்தவர் தாண்டவராயன் பிள்ளை. இன்னைக்கு வர தாண்டவராயன் பிள்ளைக்கு உரிய அங்கீகாரம் எந்த அரசியல் கட்சிகளும் எந்த ஆட்சியில் இருந்த ஆட்சியாளரும் கொடுக்கல. அவர்களுக்குன்னு ஒரு சிலை, ஒரு மணிமண்டபம், உரிய அங்கீகாரம் கொடுக்கல. மதுரையை ஆண்ட மாமன்னர் மருதநாயகம் பிள்ளைக்கு இன்று வரை தமிழகத்தில் இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், கடந்த ஆட்சி செய்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், யாருமே மருதநாயகம் பிள்ளை அவர்களோட போராட்டத்தையோ சுதந்திரத்தின் செய்த சாதனையோ அவருடைய பெரிய போராட்டங்களை உரிய அங்கீகாரம் கொடுத்து பாராட்டல. அவர்களுக்குன்னு இன்று வரை தமிழ்நாட்டில் சிலை இல்லை. இது ஒட்டுமொத்த வெள்ளாளர்களின் வரலாற்றை மறைப்பதற்கான செயலாகவே இந்த velalar இளைஞர்கள் நாங்கள் நினைக்கிறோம். இதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜெய்ஹிந்த் என்று முதல் முதல் முழக்கமிட்ட மாவீரன் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளைக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கல. சென்னையில பீச் ஓரத்தில் சிலை வச்சிருக்காங்களே தவிர இன்னைக்கு வர ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளைக்கு இந்த தமிழக அரசு என்ன செய்திருக்கு? அதே போல் சிவகங்கை சீமையில முக்கியமான அமைச்சராக இருக்கின்ற தாண்டவராயன் பிள்ளையோட சிலையை பார்ப்பதற்கு கூட இன்னைக்கு அனுமதி கிடையாது. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வஉசி இழுத்த செக்கை பார்ப்பதற்கு பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. அதை பல சிறைத்துறையில அனைவர்கிட்டையும் உயர் அதிகாரிகிட்ட அனுமதி வாங்கி தான் பார்க்க முடியுது இருக்கு. இந்த நாட்டிற்காக சுதந்திரத்துக்காக செக்கெழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு இந்த அரசு என்ன செய்தது?
இப்போ 2021 தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்ததுக்கான காரணம் வந்து தேவேந்திர குல வேளாளருங்கிற பெயர் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, அது பிஜேபியும் அதிமுகவும் தேர்தலுக்காக ஓட்டுக்காக அந்த சமூகத்தின் ஓட்டுக்காக பண்ணாங்கன்னு சொல்லும்போது அதற்கு எதிராக திமுக எதுவுமே செய்யலையே. ஆனால் ஏன் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிங்க? திமுக வந்து இந்த பெயர் கொடுக்கக்கூடாதுன்னு எதுவும் பேசலை, அதை பற்றி எதுவுமே பேசலை தானே.
அன்று எங்களுடைய சூழ்நிலை என்னன்னா, பாரதிய ஜனதா தமிழகத்தில் கால் ஊன வேண்டும், தமிழகத்தில் எப்படியாட்டு நம்ம ஒரு சீட்டாடு பிடிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துல வரலாறே இல்லாத, அதாவது இந்த வேளாளர் என்ற பெயருக்கு எந்தவித அடிப்படை ஆதாரமும் அங்கீகாரமும் இல்லாத ஒரு சமூகத்திற்கு வேளாளர் பேரை கொடுத்தா ஒட்டுமொத்த அந்த சமூகமும் நமக்கு ஓட்டு போடுவாங்க, நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களுக்கு கைப்பிடியாக இருந்த அதிமுகவை பயன்படுத்தி அவங்களுடைய அந்த அரசாணையை வெளியிட்டாங்க. அப்பொழுது எங்களுடைய மக்களுக்கு அந்த அரசு மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து விடக் கூடாது என்ற ஒரே லட்சியத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்தணும். அதற்கு செய்த பழிவாங்கல் செயல் தான் இப்ப மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய சமூகத்தை பழிவாங்குகிறது.
இதற்கு முன்னாடி தேவேந்திர குல வேளாளருக்கு முன்னாடியே வந்து இசை வேளாளர் அப்படிங்கிற சமூகத்துக்கு வந்து பெயர் மாற்றம் செய்தாங்க. அதன் குறித்து வேளாளர் சமூகம் வந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காம தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்காத காரணம் என்ன?
இது வந்து ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இன்னைக்கு இதே கேள்வியை பள்ளர் சமுதாய மக்களும் எங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அன்று ஆட்சியில் இருந்த கலைஞர் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு உரிய அங்கீகாரம் வேண்டும் என்று இசை வேளாளர் என்று அவர் ஆட்சியில் முதல்வராக இருக்கும்போது இசை வேளாளர் என்று அறிவித்து ஒரு மசோதாவை நிறைவேற்றி விட்டாங்க. எங்களுக்கு வெள்ளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரை எந்த சமுதாயம் எதிரி கிடையாது, எந்த சமுதாயத்துக்கிட்டையும் சண்டை கிடையாது. அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து எங்களுடைய சமூகத்தை முன்னேற்றுவதற்கும் பாதுகாப்பதற்கும் தான் நாங்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் தலையெடுத்த பிறகு தற்போது அந்த இசை வேளாளர் மசோதாவையும் ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை மட்டும் நாங்கள் ரத்து செய்ய சொல்லவில்லை, இசை வேளாளர் என்ற அரசாணையும் ரத்து செய்து எங்கள் சமூகத்தில் இருக்கின்ற 42 உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து வேளாளர் என்ற அரசாணை வெளியிட வேண்டும். ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுத்து எங்களுடைய சமூகத்திற்கு, வேளாளர் சமூகத்திற்கு 15% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம்.
இப்போ உங்களுடைய சமூகத்துக்கு வந்து 15% இடஒதுக்கீடு கொடுக்குன்னு சொல்லும்போது தமிழ்நாடு முழுக்க உங்களுடைய சமூகம் எங்கே பெருவாரியாக இருக்காங்க, எவ்வளோ மக்கள் தொகையில் இருக்காங்க?
எங்களுடைய சமூகம் மட்டுமே 2 கோடி மக்களுக்கு மேலே இருக்காங்க எண்ணிக்கையில். எங்களுடைய சமூகம் தமிழ்நாடு முழுக்க பறந்து விரிந்து இருக்கிறது. இது முடிக்க திராவிட ஆட்சியில் ஆட்சி செய்திருந்தவங்க எங்களுடைய சமூகத்தை வந்து இன்னும் சேர்க்கவே இல்லை. கன்னியாகுமரின்னு பார்த்தா நாஞ்சி நாட்டு வெள்ளாளர்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசின்னு பார்த்தீங்கன்னா சைவ வேளாளர்கள், விருதுநகர், தேனி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீரகுடி வேளாளர், மதுரை பாண்டிய வேளாளர்கள், சோழ நாட்டில் ஆட்சி செய்த சோழிய வேளாளர்கள், காரகாத்த வேளாளர்கள், கொங்கு வேளாளர்கள் மற்றும் இங்கே இருக்கின்ற திருவண்ணாமலை இங்கெல்லாம் திருநூற்று வேளாளர்கள் என்று எங்களோட சமுதாயத்தை பல உட்பிரிவுகளாக பிரித்து இன்று வரை இந்த திராவிட அரசுகள் எங்களை இணைய விடாமல ஆட்சி செய்திருந்தாங்க. ஆனால் இப்பொழுது அனைத்து உட்பிரிவுகளும் ஒன்று சேர்த்து வேளாளர் என்ற ஒரே அரசாணை கீழே கொண்டு வந்து எங்களுடைய மாபெரும் சக்தியாக நாங்கள் உருவெடுத்து எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடை நாங்கள் கிடைப்பதற்காண்டி போராடி கொண்டிருக்கோம்.
இப்போ உங்களுடைய சமூகத்தில் வந்து பல்வேறு உட்பிரிவுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. துளுவ வேளாளர் வந்து அகமுடையார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களுடைய வேளாளர் சமூகத்தில் வருவாங்களா இல்லை அகமுடையார் தானா அவர்கள்?
துளுவ வேளாளர் என்பது அதிலே வந்துட்டு துளுவ வேளாளர் என்பது துளுவ வேளாளர் வந்து முழுக்க முழுக்க வேளாளர் சமூகத்தை சார்ந்தது. அவர்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தாலே தெரியும், வேளாளரின் முக்கியமான உட்பிரிவில் துளுவ வேளாளர்களும் ஒன்று. இன்னைக்கு அகமுடையார் வந்து அதை தவறாக கிளைம் பண்ணுதாங்க. அவங்க சரியா இன்னும் வரலாறு படித்து அவர்களுக்கு உண்டான ஒரு உரிய அங்கீகாரத்தோட வரலாறு இருக்கு, அந்த வரலாறை கொண்டு சென்றால் நல்லா இருக்கும். துளுவ வேளாளர் என்பது சென்னையில, திருவண்ணாமலை எல்லா இடத்துலையும் பரவலாக பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு திருநெல்வேலி மாவட்டத்திலே துளுவ வேளாளர் என்று ஒரு 50 குடும்பம் இருக்கு. இன்னைக்கு வரை அவங்க வெள்ளாளர் கூட தான் இருக்காங்க. அதனால துளுவ வேளாளர் என்பது வெள்ளாளர் சமுதாயத்தில் 42 உட்பிரிவு சொல்கிறோம்ல, அந்த வேளாளர் உட்பிரிவில் துளுவ வேளாளரும் ஒன்று.
2024 2026 தேர்தலில் வந்து 234 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய சமூகம் வந்து எந்தெந்த தொகுதிகளில் வந்து பெரும்பான்மையாக இருக்காங்க, எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட்டால் வெற்றி பெற அளவுக்கு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய சமுதாயம் வந்து 130க்கும் மேற்பட்ட தொகுதியில பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இந்த வேளாளர் சமுதாய மக்கள் இருக்காங்க. இதுல எங்களுக்குன்னு உரிய அங்கீகாரத்தோட 35 சீட்டு தொகுதி கொடுத்தா எங்களுடைய வெற்றியை நாங்கள் தக்க வைப்போம்.
திமுக அதிமுக ஒரு அங்கீகாரம் கொடுக்கலன்னு சொல்லும்போது அதன் பிறகு மற்ற கட்சிகள்லாம் இருக்குது, பிஜேபி இருக்குது, நாம் தமிழர் இருக்குது, மற்ற கட்சிகளில் வந்து உரிய அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுக்கு உண்டான உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அவரும் திராவிட அரசுகளைப் போல கட்சிகளைப் போல எங்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி கொண்டு தான் இருக்கிறாங்க. மேடைக்கு மேடை எங்களுடைய முப்பாட்டன் வ.உ.சி என்று முழக்கம் முடிக்கின்ற சீமான் அவர்கள் எந்த இடத்திலுமே வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்று அவர் பதிவு செய்ததில்லை. முதல் எங்களுடைய சமூகத்தோட அழிப்பு அங்கதான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதே போல் இப்போ நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதி, இந்த 40 தொகுதியில ஒரு தொகுதி கூட இந்த velalar சமுதாயத்திற்கு என்று அவர் வேட்பாளர் அறிவிக்கவில்லை. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி தொகுதி, திண்டுக்கல் தொகுதி, திருச்சி தொகுதி இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்தோம். திருநெல்வேலியில கோனார் சமுதாயத்திற்கு சத்யா என்ற ஒரு சகோதரிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் திண்டுக்கல்ல பள்ளர் சமூகத்தை சார்ந்த பூர்வக்குடியாக இருக்கின்ற பள்ளர் சமூகத்தை சார்ந்த உங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. திருச்சியிலும் அதே போல் மாற்று சமூகத்தை தான் ஒதுக்கியிருக்காங்க. நாங்கள் திண்டுக்கல்ல எங்கள் சமூகத்துக்கு ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் அங்கு அண்ணன் எங்களுக்கு கொடுத்தது மிகப்பெரிய ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதே சீமான் அவர்கள் நாங்கள் தமிழ் குடிகளாக ஒன்று சேர்கிறோம், தமிழ் குடிகள் தமிழர்களாக நாங்கள் ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொல்லுகிற சீமான் அண்ணன் அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜைக்கு முத்துராமலிங்கன் என்பது அவரை சூரவிளம்பரம் பண்ணி நாம் தமிழர் கட்சி சார்பாக பண்ணியிருந்தாங்க. அந்த சமூகத்தில் இருந்து எதிர்ப்பு காட்டின உடனே முத்துராமலிங்க தேவர் என்று பதிவு செய்தார். அவரே இன்றைய கட்சியில் தமிழகத்தில் ஆட்சி கட்சி நடத்திருக்காருன்னா மிகப்பெரிய அச்சத்தில் தான் செய்கிறாரு. ஏன்னா ஒரு சமூகத்திலிருந்து எதிர்ப்பு குரல் கொடுத்த உடனே அவருடைய கொள்கையை அவர் மாத்துறாரு. அதே போல் இந்த velalar சமுதாயமும் நாம் தமிழர் கட்சி எங்கெல்லாம் வ.உ. சிதம்பரம் நார் என்று பதிவு செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த velalar சமுதாயமும் எதிர்ப்பு காட்ட வேண்டும். எல்லா இடத்திலும் அண்ணன் சீமான் அவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்று பதிவு செய்ய வேண்டும். திண்டுக்கல் மாவட்டத்தில் வேட்பாளரை மாற்றி அமைத்து எங்களுடைய சமூகத்திற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று இதன் மூலமா நான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறேன்.
2024 தேர்தலுக்கான வேட்பாளர் அறிவிப்பு இன்னும் முடிவு பெறாத நிலையில வந்து அறிவிக்கல அப்படின்னு சொல்றீங்க. இதற்கு முன்னாடி 2019 2021 உங்களுடைய சமூகத்திற்கு வேட்பாளர்கள் கொடுத்துருப்பாங்க தானே?
எங்க வேட்பாளருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்க மக்கள் தொகைக்கு ஏற்ற போல் எங்களுக்கு வேட்பாளர் அவங்க அறிவிக்கலை. இதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து எல்லாருமே சமூக நீதி பேசுறாங்க. சமூக நீதினா என்ன? ஒவ்வொரு சமூகத்தில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்களோ அவங்களுக்கு ஏத்தா போல உரிய இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் உண்மை. இன்னைக்கு இந்த சமூகம் அதிகமாக இருக்குன்னா அந்த சமூகத்துக்கு எந்த இடத்துலையும் பாதிப்பு உருவாக்கிடக்கூடாது. அனைத்து சமூகமும் இந்த தமிழ்நாட்டில் வாழ வேண்டும், அவங்களுக்குன்னு உண்டான உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். இதுதான் சமூக நீதி. ஆனால் அந்த சமூக நீதிக்கு ஏற்ற போல் இன்னைக்கு இந்த தமிழகத்தில் எந்த கட்சியுமே செயல்படலாம். இதே போல் தான் நாம் தமிழர் கட்சி சீமான் தன்னை வளர்த்து கொள்வதற்காக தான் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் தவிர இந்த தமிழ் குடியை, இந்த தமிழர்களை வளர்ப்பதற்காக அவர் கட்சி நடத்துவது போல தெரியல. இன்னைக்கு மேடைக்கு மேடை எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் என்று வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி பெருமையாக பேசுகின்ற சீமான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை இழிவாக பேசிய ஆ ராசாவை கண்டித்து இன்று வரை ஒரு அறிக்கையோ இல்லாட்டி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ இல்லாட்டி களத்தில் இறங்கி ஒரு ஆர்ப்பாட்டமே வைக்கல. அவர்களுக்கு அவர்கள் கட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டும். மேடை கிடைச்சா வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பெருமையை பேசினா இந்த velalar சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் கைத்திட்டுவாங்க, ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு எல்லா அரசியல் தலைவரும் நினைத்து கொண்டிருக்கிறான். அந்த நிலை மாறிவிட்டது. இனி இந்த velalar Munnetra Kazhagam யாரை கை காட்டுகிறதோ, யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோமோ அவர்களுக்கு தான் ஒட்டுமொத்த velalar சமுதாயமும் ஒன்றிணைந்து அவர்களுடைய வெற்றிக்காக பாடுபடும்.
மற்ற கட்சிகளை குறிப்பிட்டீங்க. 2024 தேர்தல் வருது. இப்போ வந்து பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் வந்து உங்களுடைய சமூகத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுப்பார்னு நினைக்கிறீங்களா 2024 தேர்தலில்?
எங்களை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தற்போது பொதுச் செயலாளராக இருக்கின்ற edapadi palanisamy Bharatiya Janata விட்டு விலகி வந்தது எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அங்கீகாரம் கொடுப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா பாரதிய ஜனதா மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது தான் தன் கைக்குள் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பயன்படுத்தி தமிழகத்தில் எங்களுடைய அடையாளமாக இருக்கின்ற velalar பெயரை மாற்று சமூகத்திற்கு வழங்க அரசாணை பிறப்பித்தது. தற்போது பாரதிய ஜனதா விட்டு விலகி வந்தது எங்கள் சமூகத்திற்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுப்பார், எங்கள் சமூகத்துக்கு உண்டான கோரிக்கையை நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிடம் வைக்கிறோம், கண்டிப்பாக வைக்க போகிறோம். அவங்க எங்களுக்கு உண்டான கோரிக்கைக்கு செவி சாய்த்து எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்தால் கண்டிப்பாக நாங்கள் அவர்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருப்போம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சமூகத்திற்கு சரியான பிரதிநிதித்துவம் அங்கீகாரம் கொடுக்கல, இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லும்போது உங்களுடைய சமூகத்தை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான பணி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? நீங்க வந்து அது அடுத்த கட்டமா அரசியல்ல எந்த அளவுக்கு நீங்க செயல்பட போறீங்க அந்த மாதிரி சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து தமிழகத்தில் velalar Munnetra Kazhagam என்பது velalar சமூகத்திற்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை நோக்கி எங்கள் சமூக மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் எங்கள் மக்களுக்கு அநீதிகள் நடக்கிறதோ, நாங்கள் இழந்த அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அனைத்து கட்சிகளையும் நாங்கள் எதிர்க்கவில்லை. எங்களுக்கு எங்கே எங்களோட அங்கீகாரம் தடைபடுகிறதோ, எங்கெல்லாம் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கலையோ அங்கெல்லாம் நாங்கள் அனைத்து கட்சிகளையுமே கண்டிக்கிறோம். கடந்த மாதத்தில் பாரதிய ஜனதாவை கண்டித்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பான்மை வாழக்கூடிய velalar சமுதாயத்திற்கு பாரதிய ஜனதா தொகுதி ஒதுக்க வேண்டும் என்று தற்போது இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனை ஒதுக்கக்கூடாது, எங்களுடைய சமூகத்துக்கு ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் கண்டன சுவரொட்டி ஒட்டி பாரதிய ஜனதாவுக்கும் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஆ ராசா மன்னிப்பு கேட்க வேண்டும், ஆ ராசா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எங்களுடைய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அதனால எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது, எந்த சமுதாயமும் எதிரி கிடையாது. எங்களுடைய மக்களுக்கு உரிய அங்கீகாரம், எங்களுடைய மக்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய இடத்துல எங்களுக்கு யாரு தொகுதி ஒதுக்குறாங்களோ எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை, எங்கள் சமூகத்தில் பிறந்த தலைவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் அவர்களுடைய வரலாற்றை மறைக்காமல் பாட புத்தகத்தில் யார் பதிவிடுகிறார்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே இருக்கும்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம். வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.